ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த எக்ஸலில் தாங்க கேனு பூரா எடுத்தேன். ஐம்பது கேன் எடுத்தேன். நான் சும்மா இருக்கேன் சும்மா இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கிறீங்க. இந்த எக்ஸலில் தான் ஃபுல்லாக கேன் எடுத்து எல்லா வீட்டில் அப்படியே கொண்டு போய் போட்டு வந்துட்டேன். இப்போ வீட்டில் பாருங்கள், இருபது கேன் இறக்கி வச்சுருக்கிறேன். சும்மாலாம் சுற்றலைங்க, வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். டெய்லி வீடியோவெல்லாம் போட்டிருக்க முடியாது, என்னென்ன வேலை செய்கிறோம் அதெல்லாம் வீடியோ போட முடியாதுங்க. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா கத்தாழை ஜூஸு, சாம்பார் பொடி, ஹேர் ஆயிலு, மஞ்சள் பொடி, மிளகாத்தூள் எல்லாமே கொண்டு போனோம். எல்லாத்தையும் நம்ம வீடியோ போட்டு இருந்தால் எப்படி இது சொல்லுங்கள்? ம் அப்புறம் நீங்கள் மட்டும் போய் சாப்பிட்றீங்க, குழந்தைகளுக்கு வாங்கிட்டு போகிறேன்னு சொல்கிறீங்க. குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கலின்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாத எதையுமே நீங்கள் பேசக்கூடாது. நாங்கள் அங்கே சாப்பிட்டாலும் எங்கள் குழந்தைகளுக்கு நாங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்போம். அவங்க வந்து ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. சாயந்தரம் வந்தாங்கன்னா, பாப்பா நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்டு அவங்களுக்கு நாங்கள் வந்து அவங்க வந்து மீன் தான் கேட்பாங்க. சிக்கன் சில்லி அதிகமாக கொடுக்கக்கூடாதும்பாங்கனால மீன் தான் கொடுப்போம். அதனால் எங்கள் பாப்பாவுக்கு என்ன பிடிக்குதோ அவங்க என்ன வேணுமோ அவங்களுக்கு வாங்கி கொடுப்போம். ஆனால் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜு செய்ய மாட்டாங்க. ஏன்னா ஒய்ஃப் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க நாற்பத்தெட்டு நாள் குபேர லட்சுமி பூஜை. இப்போ பார்த்திங்கன்னா அது நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சிச்சு. சரி கறி செய்யலான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் என்னென்னா மறுபடியும் நான் கும்பிட்றேன், முருகருக்கு நான் விரதம் இருக்கேன்ட்டு காலையில் சாப்பிட்றதில்ல, மதியானமும் நைட்டுக்கு மட்டும்தான் சாப்பிட்றான். சரி அவங்க விருப்பத்தை நாமே கெடுக்கோன்ட்டு நானும் பார்த்திங்கன்னா எனக்கு பிடிக்கி. நான் சின்ன வயசுலேருந்தே வாரம் ரெண்டு டைமு மட்டன் சிக்கன் ஏதாவது செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா அவங்க நான் நான் சாமி கும்பிட்றேன்ட்டு இருக்கிறனால நாங்கள் வீட்டில் வந்து எதுவுமே செய்கிறது இல்லைங்க. குழந்தைகளுக்கு வேணுமா வாங்கி கொடுத்துருவோம். நான் அதிகமாக வெளியில் போனால் சரி என்ன பண்ணுறேன்னு நம்ம சாப்பிட்ட ஆசைக்காக சாப்பிடுவோம், அவ்வளோதான். மற்றபடிக்கு அடிக்கடியெல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம். நாங்கள் ஏதாவது ஒரு நாள் தான் சாப்பிடுவோம். நீங்கள் அந்த ஒரு நாள் பார்த்துட்டு கடையிலேயே சாப்பிட்றீங்கன்னு நினைக்கிறீங்க. இல்லைங்க, ஏதாவது நம்ம ஒரு சோழியாக போனால் சாப்பாடு டைம் வந்து எல்லாமே அப்படித்தாங்க. எங்காச்சும் வெளியில் போனால் தான் சா வீட்டில் சாப்பிடுவாங்க, கடையில் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் வெளியில் ஏதாவது போனாங்கன்னா ஒரு ஏதோ ஒரு துணி எடுக்க போனாங்களோ, ஏதோ ஒரு ஷாப்பிங் போனாங்களோ, தவிர்க்க முடியாதனால கடையில் வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் அன்றைக்கி ஒரு சோழியாக போனோங்க. அதனால தான் நாங்கள் கடையில் வந்து வாங்கி சாப்பிட வேண்டியது. பெரும்பாலும் நான் எனக்கு கடையில் சாப்பிட்றது பிடிக்காதுங்க. ஏன்னா வீட்டில் கூழாக இருந்தாலும் கஞ்சியாக இருந்தாலும் குடிச்சிக்கலாம், ரொம்ப நல்லது, அதுவும் ஆரோக்கியம். கடையில் பார்த்தீங்கன்னா அஜினமோட்டோ போடுவாங்க. அப்புறம் சிலது சாப்பாடு வெள்ளையாக இருக்கிறதுக்கு சுண்ணாம்பும் கூட போடுவாங்க. அதனால் பெரும்பாலும் கடையில் சாப்பிட்றது தவிர்த்துருவணும். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடு எல்லாமே எந்த கெமிக்கல் இல்லாத நம்ம நல்லா தரமாக செஞ்சு சாப்பிடுவோம். நான் பழைய சோறு இருந்தால் கூட கரைச்சும் கூட குடிச்சிக்குவேன் வெங்காயம் கடிச்சிட்டு. இப்போ குளிர்காலம்னால இந்த சாப்பாடு நைட்டே புளி ஊற்றி காலையில் தாளித்து சாப்பிடுவேன். நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு எதுவும் வாங்கி தராதுன்னு சொல்லாதீங்க. நீங்கள் குழந்தைகளுக்கு வேணால் பாப்பா வந்தாங்கன்னா அவளையும் நான் பேச சொல்கிறேன். நான் அவங்க அப்பா வாங்கி தரலையேன்னு சொல்ல சொல்கிறேன். அதையும் கூட சொல்லுவீங்க கமெண்ட்டில், ஓ குழந்தைங்க கூட சொல்லி கொடுக்குறாங்க, அதனால தான் அந்த குழந்த அப்படி பேசுன்னு நீங்கள் சொல்லுவீங்க. எதுவுமே வந்து நம்ம கண்ணார பார்க்கணும், காதால் கேட்கணும், தீர விசாரிக்கிறது தான் உண்மையாகுங்க. இது ஒரு சின்ன அப்டேட். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.